வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவது உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மையறிவான பொருளே பரிவாகவே அனந்தம் தரும் சரவணபவா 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 என்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதேனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா கோலாகலா வெற்றி வேலா எனக்கு அருள் கொடுத்தாழ்வை முத்தையனே. மறுமலர் குழலழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமான் பெருங்கருணையினாலும் அறுபடை வீட்டு முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்க வேண்டி உலக நன்மைக்காக மக்களின் நலத்திற்காக ஓம் சரவணபவா என்று ஷடாட்சர மந்திரத்தை அண்ணா இளையதளம் மூலியமாக உலக நன்மைக்காக கோடி ஜபமானது தொடர்ந்து நடக்கப்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்னும் பல கோடி ஜபங்கள் நடக்க வேண்டி முருகனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் எல்லா நலங்களும் கிடைப்பதாக, தீய சக்திகள் போக்க வைக்கும் என்று முருகனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைத்து குழந்தைகளும் நன்றாக படித்து நல்ல விதமாக கல்யாணங்கள் நடைபெற்று தொழில் அபிவிருத்தியாகி உலக நன்மைகள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ முருகப்பெருமானை பாத கமலத்தை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.